ஒற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை தென்கிழைச்சாறல் ஆதி இடங்களில் நடைபெறும் ஆழமுண்ட அனல் வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று மலேசியாவில் திரு தெய்வ ஒந்தி இந்தமிடாலே நடத்தப்பெறும் இடர்களையும் வழிபாட்டிலும் பேரூரடிகளார் மருத்துவமனையில் இன்று புதிதாக எக்ஸ்ரே அல்ட்ராஸ்கேன் தேட்டர் ஆகிய அறைகள் மகப்பேறு அறை ஆகியவை திறக்கப்படுகின்றன அந்நிகழ்விலும் கலந்து குருவரிடம் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனகத்திறடையே போற்றி கைகளை மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்